தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாள படங்களில் முன்னணி நடிகையாக வலம் வருபவர் தமன்னா. தமன்னா டான்ஸ் ஆடினால் செட்டில் இருப்பவர்கள் அனைவரும் வைத்த கண் வாங்காமல் பார்ப்பார்கள். அந்த அளவுக்கு அற்புதமாக டான்ஸ் ஆடுவார். எத்தனை கடினமான ஸ்டெப்பாக இருந்தாலும் ஈஸியாக ஆடிவிடுவார். ஒரு படத்தில் தமன்னா ஹீரோயின் என்றால் ஐயோ அவருடன் சேர்ந்து டான்ஸ் ஆடணுமே என ஹீரோக்களுக்கு பயம் வருவது உண்டு. ஹீரோக்களுடன் சேர்ந்து அவர்களின் குடும்பத்தாரும் தமன்னாவை பார்த்து பயப்படுகிறார்கள். தமன்னா பயங்கரமாக டான்ஸ் ஆடுவாரே, சமாளித்து விடுவீங்களா என ஹீரோக்களை அவர்கள் வீட்டார் கேட்கும் அளவுக்கு இருக்கிறது நிலைமை. திலீப்பின் பந்த்ரா படம் மூலம் மலையாள திரையுலகில் அறிமுகமாகியிருக்கிறார் தமன்னா. அவர் பற்றி திலீப் கூறியதாவது, நான் தமன்னாவுடன் சேர்ந்து டான்ஸ் ஆட போகிறேன் என என் மகள் மீனாட்சியிடம் கூறினேன். தயவு செய்து தமன்னாவுடன் டான்ஸ் ஆட வேண்டாம், அவர் பயங்கரமாக ஆடுவார், அவருடன் ஆடி என்னை மோசமாக ஃபீல் பண்ண வைக்காதீங்க என்றார் மீனாட்சி என திலீப் தெரிவித்தார். இந்த ஆண்டு தமன்னாவுக்கு சூப்பரான ஆண்டாக அமைந்துவிட்டது. நெல்சன் திலீப்குமார் இயக்கத்தில் வெளியான ரஜினியின் jailer படத்திற்காக தமன்னா ஆடிய காவலா பாடல் பட்டி தொட்டி எல்லாம் பிரபலமானது. பலரும் தமன்னா போட்ட அதே ஸ்டெப்பை போட்டு வீடியோ எடுத்து வெளியிட்டார்கள். காவலா பாடலுக்கு யூடியூபில் நூறு மில்லியனுக்கும் அதிகமான வியூஸ் கிடைத்தது. அந்த பாடலை பார்க்கவே படம் பார்க்க தியேட்டருக்கு சென்றவர்கள் உண்டு. கெரியரிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சந்தோஷமாக இருக்கிறார் தமன்னா. அவரும் பாலிவுட் நடிகர் vijay வர்மாவும் காதலித்து வருகிறார்கள். இருவரும் காதலை ஒப்புக்கொண்டார்கள். ஜோடியாக வெளியே செல்வது, சினிமா நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதுமாக இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.